இந்த தீனை இன்றைய நாள் பரிபூர்ணமாக ஆக்கிவிட்டேன். அஷ்ஹது யா ரப், இதுக்கு நீ சாட்சியா ரப். அப்ப ஃபில் ஹஜ்ஜுன்னு அரஃபாம்பாங்க. கொற்று உயிரும் கொலை உயிரமா இருப்பாங்க இல்லையா, ஆக்சிடென்ட் ஆனவங்க இருக்காங்க இல்லையா, ஹஜ்ஜுக்கு வருவாங்க, ஆக்சிடென்ட் ஆயிடும், உயிர் போகக்கூடிய நிலைமையில கூட இந்த இடத்துக்கு வந்து இந்த ஹெலிகாப்டர்ல வந்து ஒரு செகண்ட் வச்சு எடுத்துட்டு போவாங்க. நான் சொல்றது கதை கிடையாது, நடக்கக்கூடிய வரலாறு. இந்த இடத்துக்கு வந்து ஒரு செகண்ட் அவங்க இறக்கப்பட்டு இந்த இடத்துல கால் தடம் படணும். அதனாலதான் நாங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, முதல் விஷயம், நீங்க எல்லாரும் உங்களுடைய செருப்புகளை கழட்டி இந்த இடத்துல நிக்கணும். நான் சொல்லும் பொழுது செருப்புகளை கழட்டிட்டு இந்த ஜபலுர் ரஹ்மாங்கிற பகுதியில இருக்கணும். முக்கியமானது என்னன்னா, இந்த இடத்துலதான் கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்காக துவா செய்யக்கூடிய இடமாக சொல்லப்படுது. கணவன் மனைவி, பிள்ளைகள், பிள்ளை இல்லாதவங்களுக்கு பிள்ளைகள், கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். அதனாலதான் இந்த இடம் எந்த அளவுக்குன்னா மஹ்ஷர் மைதானம் போலதான் இதை உருவாக்குறாங்க. இந்த இடத்துக்கு ஹாஜிகள் வரலன்னா ஹஜ்ஜு கூடாதுன்னு சொல்றாங்க. அப்ப அந்த இடத்துக்கு நீங்க உங்களை கொண்டு வரணுங்கிறதா என்னுடைய பெருமை. உங்களை நான் அந்த இடத்துல வச்சு இதுதான் அரஃபா பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போக முடியாது. இதே ஹஜ்ஜுக்கு போனவங்க இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, இந்த இடத்துல எவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் நிற்கும், உங்களால நகர கூட முடியாது. இந்த இடத்துல அவ்வளவு கூட்டம் இருக்கும். உங்களால இறைவன் கிருபையால ஹஜ்ஜுடைய நேரத்துல வர முடியாது. நான் உங்களை கூட்டிட்டு வந்துட்டேன். நான் அது ஒரு கடமையா நினைச்சுதான் நான் உங்களை கூட்டிட்டு வந்தேன். இந்த இடத்துடைய பெருமதி மிக பெருசு. அழுது கண்ணீர் வடித்து உங்களுடைய குடும்பத்திற்காக ரப்புட்ட துவா கேட்டு இந்த இடத்துல எல்லாத்தையும் முடிச்சிட்டு உங்களுடைய குடும்பத்தார்களோட முசாபா செய்யணும். அது முக்கியமான. உங்களுடைய கணவர் இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட உங்களுடைய பாவங்களை, உங்களுடைய தவறுகளை இந்த இடத்துல இருந்து அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டு இந்த இடத்துல இருந்து போயிட்டு இருங்க. காபத்துல்லா இந்த பக்கம் இருக்கும், எல்லாரும் இந்த பக்கம் துவா செய்வாங்க. அப்படி இல்ல, அவங்க சேர்ந்த இடம் தான் இது தவிர காபா இந்த இடத்துல இருக்கு. அந்த இடத்துல உங்க குடும்பத்திற்காக, உங்களுடைய பிள்ளைகளுக்காக, உங்களுடைய கணவருக்காக, உங்களுடைய மனைவிகளுக்காக இந்த இடத்துல நீங்க துவா செய்யுங்க. துவா கபலா துவா அந்த இடத்துல செஞ்சு கண்ணீர் விட்டு அழுது கதறி ரப்புட்ட ஒப்படைச்சிட்டு இன்ஷா அல்லாஹ் இந்த இடத்த விட்டு நம்ம வெளியில வரணும். அது மட்டும் இல்லாம சஹாபாக்கள் இந்த இடத்துல இருந்தா பல சம்பவங்கள் நடக்கப்பட்டதா சொல்லப்படுது. இப்ப இந்திரா காந்தி காலகட்டத்துல இந்த மக்காக்குள்ள இந்திரா காந்தி வரணும், இரும்பு பெண்மணியா அவங்க தானே இந்திரா காந்தி, இங்க வரணும்னு ஆசைப்படுறாங்க. இங்க உள்ள கவர்மெண்ட் சொல்லுது உள்ள நீங்க வர முடியாது, எதனால நாங்க முஸ்லீம்கள் மட்டும் தான் இங்க அலவுடுன்னு சொல்லப்படுது. அப்ப அவங்க சொல்றாங்க எனக்கு மட்டும் அனுமதி கொடுங்க, நான் அந்த காபாவை பார்க்கணுங்கிறாங்க. அனுமதி மறுத்துறாங்க, முடியாதுங்கிறாங்க. அதற்கு பிறகு ஒரு முடிவு பண்றாங்க. இந்திரா காந்தி என்ன செய்யறாங்கன்னா, வேப்பங்கன்றுகள் இருக்கு இல்லையா, வேப்ப மரங்கள், அதை என்ன செய்யறாங்கன்னா நிறைய வேப்ப லட்சக்கணக்கான மரங்களை இங்க கொடுத்து விடுறாங்க. இப்பவும் அரப்பாவை சுத்தி இருக்கக்கூடிய வேப்பக்கன்றுகள்லாம் இந்திரா காந்தி மூலமாக இங்க வந்து இந்தியாவில இருந்து இது ஒரு இங்க மட்டும் இல்லாம எல்லா இடத்துக்கும் வந்திருக்கு. இந்த அரபா மைதானத்தில் ஹாஜிகள் ஒன்று கூடும் பொழுதுதான் நம்மளுக்கு ஹஜ்ஜு போகணும். அங்க இங்க ஒன்று கூடணும். இங்க எப்படி ஒன்று கூடணும்? ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்து உங்களை கேளுங்க, இப்படிதான் கால் வச்சு இந்த இடம் பாத்தீங்கன்னா
محمد نبينا بنوره المدينة.
3.5 லட்சம் மக்கள் முழுக்க 3.5 லட்சம் மக்கள் நிற்கும்.
من مكة حبيبي نور سطاع المدينة.
அது மட்டும் இல்லாம இந்த மேல மாடி இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் மருத்துவமனை, எமர்ஜென்சி எதா இருந்தாலும் போடுவாங்க.
من صلى صلاته وتحلى في صفاته، يا بخت اللي في ظله ماشي يشفع له في مماته.
ரெண்டாவது, ஹாஜிகள் அதிகமாக மரணம் அடையக்கூடிய இந்த இடத்துல மரணம் அடையக்கூடியவர்கள் போடுவாங்க. அதனால உங்களுடைய குடும்பத்தார்கள் முக்கியமாக குழந்தை இல்லாத தம்பதியினர், உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவங்க குழந்தைக்காக வேண்டுறவங்க, கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை உள்ளவங்க இந்த இடத்துல ரப்பட்ட ஒப்படைங்க.
محمد نبينا بنوره هدينا.
இந்த இடத்துல கபூலாவும் நிறைய விஷயமா இருக்கட்டும்,
من مكة حبيبي نوره سطاع المدينة.
குறிப்பாக குழந்தை விஷயமா இருக்கட்டும், கணவன் மனைவி விஷயமா இருக்கட்டும், நிறைய பிரச்சனைகள் சொல்லுவாங்க.
من صلى صلاته وتحلى في صفاته، يا بخت اللي في ظله ماشي يشفع له في مماته.
சும்மா இந்த மாதிரி நல்லது நடக்கும், துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட முக்கியமான இடத்துல ஒரு நல்லா கவனிங்க. தாயை நெற்றியில் முத்தமிடுவது சுன்னத்.
يا إمامنا يا أمين، يا سند للمسلمين، يا حبيبي يا محمد يا ابن عبد الله.
தாய் பிள்ளை நெற்றியில முத்தம் கொடுக்கிறது, தலையில முத்தம் கொடுக்கிறது இறந்தவர்களை அரபுகள் தந்தை கையில முத்தம் தந்தையை கையில முத்தமிடுறது சுன்னத்.
تمت الرسالة تمام، والحبيب مسك الختام.
அவங்களுடைய பார்த்து இந்த பக்கம் வர்றதே கிடையாது. தாய் மட்டுமே நம்ம யோசிக்கணும். தந்தையுடைய பார்த்து இங்க வர்றதே கிடையாது. அப்துல் காதர் அத்தாட்ட நான் கொஞ்சம் அதிகமா அவங்கள்ட்ட சொல்ல பேசுவேன், என்னுடைய தகப்பனார் அவங்கள்ட்ட அதிகமா பேசுவாங்க அப்படின்னு சொல்லி.
طول حياتي وفي صلاتي بدعي صلي وراه محمد.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலகட்டத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க, சபையில உட்கார்ந்து இருக்காங்க. உமர்